வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
நாட்டில் தொடர்ச்சியாக மழை பெய்யும் வாய்ப்பு. எதிர்வரும் 26 முதல் 29ஆம் தேதி வரை அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள். பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமராக்களை பொருத்த நடவடிக்கை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வவுனியாவில் மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு. கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட பேர்பலகைகளை அகற்றியோர் கைது, அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. மாவனெல்ல ரம்புக்கன வீதியில் தலகொல்ல பகுதியில் முச்சக்கர வண்டி மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. மூதூர் பிரதேசத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான கடற்றொழிலாளர்கள் போராட்டத்தில் குதிப்பு. யாழ்ப்பாணத்தில் கள்ளுத்தவரணையில் இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது. எதிர்வரும் 12ஆம் தேதி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பில் குதிப்பு. இந்திய இழுவை படகுகளால் யாழ்ப்பாண மயிலட்டி கடற்றொழிலாளர்களின் 1 கோடி ரூபாய் பெறுமதியான முதலீடு நாசம்.
நாட்டில் மழை தொடர்ச்சியாக பெய்யும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 26 முதல் 29ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மேற்கு, தெற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் காற்று மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக 10 மாவட்டங்களில் 504 குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் 1790 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களில் வானிலை தொடர்பான அனர்த்தங்களினால் குறைந்தது 10 இறப்புகள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளனர். கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக 2 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 193 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு வவுனியா மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் காலை இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாநகர சபை முன்றலில் இருந்து மேளதாள வாத்தியங்களுடன் மாவீரர்களின் பெற்றோர்கள் அழைத்து வரப்பட்டு மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் உணர்வுபூர்வமாக நிகழ்வு நடைபெற்றது.
உருவப்படத்திற்கான மலர் வணக்கத்தை செய்யுமாறு அவர்கள் இந்த அரங்கிலிருந்து நகர இருக்கிறார்கள். எனவே இங்கே தயார் நிலையில் இருக்கின்ற பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் கைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இங்கே.
பொருளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தால் நடப்பட்ட பெயர்ப்பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். கொரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் இடம் என்ற பெயர் பலகைகளை சனிக்கிழமை மாலை பிரதேச சபை தவிசாளர் உட்பட குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாவனெல்ல ரம்புக்கண்ண வீதியில் தலக்குள்ள பகுதியில் இரவு முச்சக்கர வண்டி மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரவு குறித்த வீதியூடாக பயணித்த முச்சக்கர வண்டியின் மீதே மரம் முறிந்து விழுந்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டியில் பயணித்த சிறு குழந்தை உட்பட 4 பயணிகள் சிக்கிக்கொண்ட நிலையில் போலீசாரின் உதவியுடன் உள்ளூர் வாசிகளால் மீட்கப்பட்டுள்ளனர். இதன்போது 37 வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். 2.5 வயது குழந்தை, 48 வயது பெண் மற்றும் 57 வயதுடைய ஆண் உள்ளிட்ட மூவரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க இன்று தனது 57வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். ஜனாதிபதியின் பிறந்த நாளை முன்னிட்டு விசேட அரச விழாக்கள் அல்லது நிகழ்வுகள் எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. அதற்கு பதிலாக வழக்கமான தினசரி ஆட்சி பணிகளில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கான திட்டமே முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. மூதூர் பிரதேசத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான கடற்தொழிலாளர்கள் பல தலைமுறைகளாக தாங்கள் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த பாரம்பரிய கடல் எல்லைகள் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இன்று அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். மூதூர் தஹ்வா நகர் கடற்கரை பள்ளிவாசல் பகுதியில் இருந்து ஆரம்பித்த இந்த பேரணி முக்கிய வீதிகள் வழியாக நடைபயணம் செய்து முதலில் மூதூர் பிரதேச சபை தவிசாளரிடம் கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை சமர்ப்பித்தனர். யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காங்கேசன்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னால் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் உள்ள கள்ளத்தவரணியில் வைத்து இருவரால் நபர் ஒருவர் தாக்குதல்களுக்கு உள்ளானார். தாக்குதலுக்கு உள்ளான நபர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். குறித்த தாக்குதலை மேற்கொண்ட இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் ஒருவர் நேற்று காங்கேசன்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்வரும் 12ஆம் தேதி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் நாடளாவிய ரீதியான பணி பகிஷ்கரிப்பினை மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய இழுவை படகுகளால் யாழ்ப்பாணம் மயிலடி கடற்தொழிலாளர்களின் 1 கோடி ரூபாய் பெறுமதியான தொழிலின் முதல்கள் நாசமாக்கப்பட்டுள்ளதாக மயிலட்டி கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் குணரத்னம் குணராஜன் தெரிவித்துள்ளார். இரவு 10 மணியளவில் 100க்கும் மேற்பட்ட இந்திய இழுவை படகுகள் எமது மயிலட்டி கடற்கரையில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டருக்குள் உள்நுழைந்து அட்டகாசம் செய்துள்ளன. இதனால் 20 கடற்தொழிலாளர்களின் சுமார் 1 கோடிக்கும் மேற்பட்ட வலைகள் உள்ளிட்ட தொழில் முதல்கள் நாசம் செய்யப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டு மக்களின் அபிவிருத்தியோடு இன நல்லிணக்கத்தையும் கொண்டு போகக்கூடிய செயற்திட்டம். ஏனென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருப்பது எதிர்கால சந்ததிக்கு நல்லதொரு நாட்டை கொடுக்க வேண்டும். எங்களுக்காக இல்லாட்டாலும் எதிர்கால சந்ததிகள் அழகான உலகத்துடன் போட்டி போடக்கூடிய ஒரு விளையாட்டு திடல்கள் எமது பிரதேசத்திலும் வரும்போது அந்த அபிவிருத்தியானது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டுவரும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இங்கே இருந்த ஒரு பெற்றோர் கூறியிருந்தார், இண்டோர் ஸ்டேடியமில் விளையாடாமலேயே தென்பகுதியில் சென்று அங்கே விளையாடி சாம்பியனை பெற்றிருக்கிறார். எந்த ஒரு தொழில்நுட்ப முன்னுதாரணமும் சிறந்த விளையாட்டுத்திடல் இல்லாமல் சாம்பியனை பெறக்கூடிய நிலையில் செல்வாரானால் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த அபிவிருத்திகள் வரும்போது உலகத்துடன் போட்டி போடக்கூடிய இந்த பிரதேசத்திலிருந்து திகழ்வார்கள். அதுதான் சிறந்த உதாரணம். யாழ் மத்திய கல்லூரியில் படித்த ஒரு மாணவன் இன்று இலங்கை கிரிக்கெட் டீமில ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நல்ல பிச் இல்லை, பிச் இல்லாமல் அந்த இடத்தில் விளையாடி சாதாரண இடத்திலிருந்து இன்று உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களது எதிர்கால சந்ததிக்கு இங்கே இருக்கும் பெற்றோர்கள் உங்களது சந்ததிகளுக்கு அந்த சந்தர்ப்பம் அமையும் போது இன்னும் வீரியமாக முன்னோக்கி நகர்வார்கள் என்று எமக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் மற்றவர்கள் சொல்வதை செவிமடுப்போம்.